மச்சான், என் ஆளு எனக்கு லவ் லெட்டர் கொடுக்க போகுது. கோட்ரு உனக்கு பீரு. Thanks மச்சி. ஐயா, என்ன மாலு வெட்ட போறியா? கைத்த வெட்ட போறியா இல்ல காலை வெட்ட போறியா இல்ல கையத்தான் வெட்ட போறியா?
தைரியமா மனச கல்லாக்கி கொடுவாளை இறுக்கி பிடிச்சு நம்ம குலதெய்வ சோழ முனியப்பனுக்கு கெடா வெட்டுறதா நினைச்சு ஓங்கி ஒரே போடு, அப்படி போடு.
டேய் வந்துடுறா வந்துடுறா.
ஏண்டா உங்க புரட்சி புடலங்காக்கு எங்க வீட்டு பொண்ணுங்களா கிடைச்சது? தூக்கி போட்டு அல்லாவுத்துல முயற்சி போடு. நீ குடும்பம் தம்பி, நீ போய் சரண்டர் ஆகு. பொண்ணை பெத்தவனும் பொண்ணு கூட பிறந்தவனும் இருபத்தி நாலு மணி நேரம் வர முடியாது. ஒரு ஆணை அடிச்சா அவன் திருப்பி அடிப்பான், அவனை வெட்டுனா அவன் திருப்பி வெட்டுவான். அதே மாதிரி.